வணக்கம் மக்களே, தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பீனாரி பீ தணக்கன் தீக்குச்சி மரம் என்று அழைக்கப்படும் ஒரு மரத்தின் செடி. இதை பற்றிய சில தகவல்களை இங்கு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்து மரங்க. ப்ராப்பராக வந்து கவாத்து பண்ணியிருந்தால், அதாவது மூணில் ஒரு பங்கு வந்து சரியாக வெட்டிக்கிட்டு வந்திருந்திங்கன்னா கீழே இருக்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட முக்கால்வாசி உயரத்துக்கு இருக்குது. மூன்றில் ஒரு பங்கு விட்டுட்டு ரெண்டு பங்கை வந்து கவாத்து பண்ணுறது முறையான கவாத்துங்கிறது சொல்லலாம். எந்த மரமாக இருந்தாலும் அதுதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து தீக்குச்சி, ஃப்ளேவுட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா க இன்னும் பழங்கள் எல்லாம் அடிபடாமல் இருக்கிறதுக்கு பாக்ஸ், இது மாதிரி பல இதுக்கு செ செதுக்கிறாங்க. இதில் பகல பலகை செஞ்சு இன்னும் நிறையா யூஸ் இருக்குது. எண்பது சதவீத தீக்குச்சிக்கு தான் மர மரம் கிடைக்கிது. இன்னும் இருபது சதவீதம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து ஃபேர்ஃபின் வந்து, அதாவது பெட்ரோலியம் மேக்ஸ் வந்து வாங்கி அதைத்தான் பயன்படுத்துகிறோங்க. இந்த மரம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வருஷத்து மரம் தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அறுபது அடி உயர், சாரி நாற்பது அடி உயரத்துக்கு இருக்குங்க. இப்போ வந்து நீங்கள் இதை கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஒரு விவசாயியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நம்மளுக்குன்னு இடம் கொஞ்சம் இருக்குது, இல்லை வ விவசாயிகளுக்கு வரப்பு பகுதியில் போட்டு இதை இது பண்ணலாம். இதோட இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தலை கரைசல் தயாரிக்கவும் பயன்படுத்தலாம். மேலும் பல பல பயன்கள் உள்ளன. சில முக்கியமான சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். தீக்குச்சிக்காக நம்ம நாட்டில் மெழுகு மட்டும், அதாவது பேரஃபின் வேக்ஸ், இது பெட்ரோலியம் வேக்ஸ்னு சொல்லக்கூடிய இது மட்டும் நம்ம இருபது சதவீதம் இறக்குமதி பண்ணுறோம். பெட்ரோலியம் வந்து நம்ம நாட்டில் பெருசாக கிடைக்கிறதில்ல. இருபது சதவீத பெட்ரோலியம் வேக்ஸ் வந்து வாங்குகிறோம். அப்போ அந்த இதை தடுக்கையிலேயே நம்மளோட பொருளாதாரம் இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும். இதை வந்து நீங்கள் இப்போ வேலி பயிராக வந்து வேலி பயிராகவோ வேலிகளில் பயிராகவோ இல்லாட்டி வரப்பு பகுதிகளில் வைக்கலாம். ஒரு இருபது அடிக்கு ஒன்று வச்சிங்கன்னா பெருசாக நிழலும் தராது. அதனால் பார்த்திங்கன்னா இதை வந்து விவசாயிகள் எல்லாருமே பயன்படுத்தலாம். தமிழ்நாட்டில் வந்து பெருசாக இது பண்ணுறதில்ல, இதோட மதிப்பே தெரியாமல் இன்னும் இருக்காங்க நிறைய பேர். ஸோ வந்து எல்லா மக்களும் இதை பற்றி தேடுங்க. கூகுளில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். எண்பது சதவீதம் தான் தீக்குச்சிக்கு பயன்படுது. மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டன்னு தேவைப்படுதுங்க இந்த மரம் வந்து தீக்குச்சிக்கு மட்டும். ஸோ மக்களை சிந்தித்து செயல்படுவோம். பாய். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.